அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து தமிழ்நாடு மாநிலம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டத்தில் இருக்கக்கூடிய புதூர் கிராமத்தில் நம்ம விவசாய நண்பர் அவர் தோட்டத்திற்கு வந்திருக்கிறோம். நம்ம தோட்டத்து விவசாயி வந்து இந்த காணொலிக்கு வரவேற்கிறேன். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய முகவரி சொல்லுங்கம்மா. இது விட்டுருங்க. உங்க முகவரி சொல்லுங்கம்மா.
நாங்கள் இருக்கிற புதூருங்க.
ம்.
எங்கள் பேர் பூங்கொடிங்க.
ஓகே.
நாங்கள் ஒரு ஏக்கரை சம்பங்கி போட்டிருக்கிறோங்க.
ஆ.
அப்புறம் இப்போ
எத்தனை மாசம் செடி இதம்மா?
இதுதான் 7 மாதம் ஆச்சுங்க.
7 மாசம் செடி.
7 மாதம் ஆச்சுங்க.
7 மாச செடிக்கு வந்து டாக்டர் சாயில் வந்து பயன்படுத்திட்டு இருக்குங்க.
ஃபர்ஸ்ட் இருந்தே பயன்படுத்திட்டு இருக்கிறோங்க.
ஃபர்ஸ்ட் பயன்படுத்துறோம்.
ஆமாங்க.
இப்போ 7 மாச செடி இல்லாம எப்படி இருக்குது நம்ம செடியோட வளர்ச்சி எல்லாமே?
சரிங்க. எல்லாமே நல்லா இருக்குதுங்க.
ஆ,
எல்லாமே நல்லா இருக்குதுங்க.
ஆ.
அது கொடுத்தங்காட்டிங்க 2 விசிக்க தான் களை எடுத்துங்க.
ஓ.
இத்தனை நாளாக களை எடுக்கலிங்க. இந்த 5 மாசமா களை எடுக்கலிங்க.
ம்.
இந்த 2 மாசம் எடுத்துக்கு 10,000 ஆச்சுங்க.
ஆ.
இந்த 5 மாசமா எடுக்கலிங்க.
ஆ.
அந்த டாக்டர் ஹெல்மெட் கொடுத்தங்காட்டி நல்லா இருக்குதுங்க இப்போ செடிங்க.
ஓஹோ.
ஆமாங்க. இப்போ
அப்போ தொடக்கத்துல வந்து 2 மாசம் தான் களை எடுத்தோம்.
ஆமாங்க.
7 மாச செடியில. இப்போ 5 மாசம் களை எடுக்காம இருந்ததுனால ஒரு களை எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும்?
ஆமாங்க. 10,000 ஆகுங்க.
அப்போ 5 வாட்டி களை எடுக்கிறதுக்கு அப்ப அந்த பணம் நம்மளுக்கு சேவ் ஆயிருச்சு.
50,000 ஆகுங்க. சேவ் ஆயிடுச்சுங்க. ஆமாம்.
எதுனாலும் எப்படி வந்து அது காரணம் என்ன? அந்த மாதிரி பணம் வந்து சேவ் ஆயிருச்சு, களை வராம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் வேணுமில்ல?
ம். ஆமாங்க.
ஏன்னா செடி வந்து அடர்த்தியா வந்துட்டு இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
எப்படி இருக்குது நம்ம செடியெல்லாம்?
ஆமாங்க. செடியெல்லாம் இப்போ நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க.
ஆஹா. எந்த இடத்துலயும் சொட்டை இல்லை.
சொட்டை இல்லைங்க, பில்லு வர்றது இல்லைங்க இப்போ.
ஓ.
சாக்கு அந்த மருந்து கொடுத்தங்காட்டிங்கன்னா நல்லா இருக்குதுங்க இப்போ.
ஆஹா. வரக்கூடிய குச்சி எல்லாம் எப்படி இருக்குதும்மா?
பூச்சி கொஞ்சம் வளர்த்தியாவே வருதுங்க. பூ கொஞ்சம் நல்லாவே வருதுங்க. காம்பு வளர்த்தியாக வருதுங்க.
ஆ.
பூ வந்து 60-70 இருக்குதுங்க ஒரு கோணிலைங்க.
ஓஹோ.
ஆமாங்க.
ஓ, பூவோட குவாலிட்டி ஓ ஓ.
குவாலிட்டி நல்லா இருக்குதுங்க. இப்போ பரவாயில்லைங்க.
இப்போ ஆமா, சொல்லுங்க.
இந்த இப்போ பரவாயில்லைங்க. இப்போ 5 மாசத்துல பரவாயில்லைங்க. இப்போ செடி நல்லா இருக்குங்க. களை எடுத்தங்காட்டிங்க.
ம் ம் ம்.
களையெல்லாம் மருந்தெல்லாம் அடிக்கிறது இல்லைங்க.
ஓஹோ.
2 மாதம் தான் களை எடுத்துங்க. அப்புறம் மருந்து களைக்கொல்லி மருந்து அடிக்கிறது இல்லைங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
கை கழியே எடுத்துட்டு இருக்கிறோங்க.
இன்னும் நம்ம இந்த டாக்டர் சைல் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த தோட்டத்துல பூ எடுக்கும்போது எப்படி இருந்தது நம்ம மனநிலையில?
ம். ம். சரி. அப்போல்லாம் புழுவே இல்லைங்க.
ஆஹா.
புழுவு இல்லைங்க. எல்லாம் மருந்தடிச்சு மருந்தடிச்சு காடை பொறு கெட்டு போச்சுங்க.
ஓகே.
இப்போல்லாம் மருந்து அடிக்காத விட்டங்காட்டி இப்போ மண் புழு நிறைய ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா இருக்குதுங்க.
ஓ, மண்புழு வந்துருச்சு இப்போ?
இப்போ நிறைய இருக்குதுங்க.
Okay okay okay.
ஆமாங்க.
அப்போ டாக்டர் சைல் விடும்போது மண்புழுமே வரும்.
ஆமாங்க. ஆமாம். அது குட்டங்காட்டி தான் இப்போ பரவாயில்லைங்க. காடை இப்போ சுத்தமாக இருக்குதுங்க. நல்லாவும் இருக்குதுங்க.
Okay okay okay.
கூலிங்காக இருக்குதுங்க செடிகள் எல்லாத்துக்குமே.
ஓ.
ம்.
இப்போ ஆமா, டாக்டர் சைல் நம்ம தோட்டத்துக்கு பயன்படுத்துறதுனால இங்க வரக்கூடிய மண்ணின் மூலமாக வரக்கூடிய வேரழுகளாகட்டும் கிழங்குகளாகட்டும் வேர் முடிச்சு இருக்குது நம்ம தோட்டத்துல.
சரி. எல்லாமே இருக்குதுங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லாத போயிடுச்சுங்க இப்போ.
போயிருச்சு.
போயிடுச்சுங்க.
டாக்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி வேரழுகல் பிரச்சனை, கிழங்குகள் பிரச்சனை எல்லாமே இருந்தது.
எல்லாமே இருந்ததுங்க. இப்போ எல்லாம் இல்லைங்க. அது கொடுத்தங்காட்டி இப்போ பரவாயில்லைங்க.
ஓகே.
எல்லாமே போயிடுச்சுங்க. பூவு நல்லா வருதுங்க. ஒரு ஏக்கராவுக்கு 50-60 கிலோ வருதுங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க. இப்போ பரவாயில்லைங்க.
7 மாச செடியில 50-60 கிலோ.
50-60 கிலோ வருதுங்க.
Okay okay. இப்போ நம்ம 7 மாச செடியில 50-60 கிலோ வந்துட்டு இருக்குது நம்ம.
ஆமாங்க.
அடுத்த விவசாயி எத்தனை கிலோ வந்துட்டு இருக்கு உங்களுக்கு தெரியுமில்ல?
அவங்களுக்கெல்லாம் 30, 20 அப்படி வருதுங்க. எங்களுக்கு இது மருந்து கொடுத்தங்காட்டி இப்போ பரவாயில்லைங்க. 60-70 கிலோ கிட்ட வருதுங்க ஒரு ஏக்கராவுக்குங்க.
ஓ, பாதி தான் வருது.
பாதி தான் வருது.
அடுத்த விவசாயி பாதி ஈல்டு தான் வரும்.
பாதி கூட இல்லைங்க. 20 கிலோ 10 கிலோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க எல்லாருமே.
ஓஹோ.
ஆமாம், 20 கிலோ 25, அதுக்கு மேலே வரது இல்லைங்க.
10 கிலோ 20 கிலோ வர்றதில்ல.
எங்களுக்கெல்லாம் 50 கிலோ 60 கிலோ வருதுங்க.
ஓ, டபுள் ஈல்டு ஆயிடுச்சுலம்மா.
டபுள் ஆயிடுச்சு. ஆமாங்க.
அப்போ வந்து பூமி தாய்க்கு வந்து டாக்டர் சாயில் வந்து உயிர் கொடுக்குறதுனால் வந்து அந்த மண் வளமாயிட்டே இருக்கும்.
சேலரி கொடுத்து நல்லா. ஆமாங்க
மண்ணில் வந்து உணவு செங்கிலிங்கிறது வந்து அந்த வேலை நடந்துட்டே இருக்கும். அதுல வந்து செடியோட வளர்ச்சியிலாகட்டும், குச்சி வரதுல ஆகட்டும், பூ குவாலிட்டியில ஆகட்டும் காம்ப்ரமைஸே கிடையாது. Doctor soil is one of the top fertilizer, biofertilizer அதுல கேட்டகரி வர்றதுனால வந்து டாப்ல வேலை செய்து எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு. ஃபங்கி சைடாக வேலை செய்யும், பாக்டீரியா சைடாக வேலை செய்யும், இல்லைங்களாம்மா?
ஆமாங்க.
மண்ணில் வரக்கூடிய வேரழுகல், கிழங்கழுகல், வேர் முடிச்சு மற்றும் மண்ணில் மூன்று தன்மைகளும் கரெக்ஷன் கொடுத்துரும்.
ஆமாங்க. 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 கொடுத்தது. ஆமாம்
எப்படின்னா மண்ணில் பௌதிக தன்மையும் சரி பண்ணி கொடுக்கும், உயிரியல் தன்மையும் சரி பண்ணி கொடுக்கும், மற்றும் ரசாயன தன்மையும் சரி பண்ணி கொடுக்கும்.
ஆமாம் ஆமாங்க.
இந்த மூன்று தன்மையும் அந்த மண்ணில நடக்கும் போதுதான் பூமி தாய்ங்கிறது வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும், இல்லைங்களாம்மா?
ஆமாங்க. இருக்குது. ஆமாங்க. அப்படிதாங்க.
பூமி தாய் எப்போ ஆரோக்கியமாக 100% இருக்குமோ அப்பதான் வந்து செடி வந்து 100% ஆரோக்கியமாக இருக்க முடியும், இல்லைங்களாம்மா?
ஆ, செடி நல்லா இருக்குங்க. ஆமாங்க ஆமாங்க. அப்படியே தானுங்க.
கண்டிப்பா.
ஆமாங்க
இப்போம்மா நம்ம மார்க்கெட்டுக்கு நம்ம பூ போகுது இல்லம்மா, அப்போ என்ன சொல்ல வர வியாபாரி நம்ம பூ பார்த்து?
ஆமாங்க. பூ பார்த்துட்டு நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க உங்கள் பூவு அப்படிங்கிற. எல்லாத்து பூவும் ஒரு சைடு சொத்தை அது இது வருதுங்க.
ஓகே.
உங்களுக்கு சுத்தமாகவே இருக்குதுங்க நல்லா.
ம்.
என்ன மருந்து வைக்கிறீங்க அப்படின்னு.
ஆ
அப்படி டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்தங்காட்டி இப்போ நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சொன்னங்காட்டி பரவாயில்லைங்களே உங்கள் செடி பூ நல்லா இருக்குது அப்படின்னு.
ஆ ஓகே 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 அம்மா.
ம்.
இப்போ அம்மா நம்ம ஒரு 7 மாச அனுபவம், நம்ம டாக்டர் சைடில் 7 மாசம் அனுபவத்துல அடுத்த விவசாயிகளுக்கும் அம்மா நம்ம டாக்டர் பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம், 7 மாதம். ஆமாங்க. சரி,
இப்போ 7 மாசம்
நீங்களும் யூஸ் பண்ணுங்க, நீங்களும் யூஸ் பண்ணுங்க. எங்களாட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ 50 கிலோ 60 கிலோ வரும் அப்படின்னு நாங்களும் சொல்கிறோங்க.
ஓ ஓகே, கவலைப்பட வேண்டியது இல்லை.
ஆ, நல்ல வேற அளவு சத்து இல்லை, வராதுங்க, வராது, எல்லாம் வராது.
வேரழுகல் வந்துருச்சு, சத்தே வராது, கிழங்குகள் வராது, வேர் முடிச்சு வராது, எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப்.
இதே கொடுங்க. ஆமாம், கொடுக்க நீங்களும் கொடுக்க வேணுங்க அப்படின்னு சொல்கிறோங்க.
ஆ ஆ ஓகே அம்மா, ஓகே அம்மா, ஓகே. அனைத்து விவசாய நண்பர்களே, அம்மாவோட அனுபவம் ஏன்னா இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஃபீல்டு பாருங்க, இது 7 மாசம் செடிதான்.
ஆமாங்க,
அதனால் வந்து உங்கள் தோட்டத்தில் வரக்கூடிய வேரழுகல், கிழங்குகள், வேர் முடிச்சும் மற்றும் ரசாயனத்தன்மை, பௌத்திகத்தன்மை, உயிரியல் தன்மை, இந்த தன்மை எல்லாமே மாறி பூ குவாலிட்டி நல்லா வரணும் என்றால் மண்ணின் 3 தன்மைகள் தான் காரணம்.
நல்லா வருங்க கண்டிப்பாக.
அதனால் வந்து தாமதம் இல்லாம உங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு.